எல்லாமே ஓகே தான்.
இப்போ நீங்க இந்த பொங்கலுக்கு வந்திருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? இந்த பொங்கலை ஜாலியாக கொண்டாடுறீங்களா?
ப்ரோ. அந்த மாரி இந்த மாரி வேற மாரி உங்களுக்கு தேவை ஒன்று தெரிஞ்சு ப்ரோ. சிங்கிள் இல்லை ப்ரோ, புரியுதா? பொங்கல் சிங்கிள் இருக்குது ப்ரோ, சக்கரை பொங்கல் இருக்குது, மாட்டு பொங்கல் இருக்குது, முடியுது காணம் பொங்கல்.
பொங்கல்.
அந்த வெண்பொங்கல் இல்லையா? வெண்பொங்கல் எனக்கு வேணும் ப்ரோ, அதுதான் நான் கேட்டேன். பொங்கலுக்கு எல்லாமே அந்த மாரி இந்த மாரி.
சரி தம்பி, இப்போ நீங்க ஒரு இளைஞரா இருக்கீங்க.
சரி,
இப்போ புத்தாண்டெல்லாம் வந்துச்சு. இந்த புத்தாண்டுல பசங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னா உன்னோட சஜஷன் என்னப்பா சொல்லுப்பா.
என்னுடைய சஜஷன் என்னன்னா, கொரியா கொரியா உங்ககிட்ட போயிட்டு இருக்கிறேன் ப்ரோ. வாயா வாயா வாயா, எங்கய்யா குடிக்க விடுறாங்க ப்ரோ. எங்கள் பொங்கல் பொங்கல் மதமா இருக்கிறேன். பீச்சில் ஒரு சோடா கடிக்கும், எனக்கு கடிக்கிறதுனால என் சின்னதக்காரன் புரியுதா? ஆல்சோ அப்புறம் மிட்டாய் புரியுதா? பீச்சில் இருக்கிற அனைவரும்.
ப்ரோ பொங்கல்.